வணக்கம். இன்னைக்கு நம்ம எளிய யோகா உடற்பயிற்சிகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதற்கு சில பயிற்சிகளை எளிய முறையிலையும் நம்ம நடைமுறையில் ஈஸியாக செய்யக்கூடியதாகவும் நல்ல பலன் மிக்கதாகவும் உயரிய பலனாக இருக்கும், ஆனால் எளிமையாக செய்ய முடியும். அந்த மாதிரியான உடற்பயிற்சிகளை இப்போ நம்ம பார்ப்போம். அதை ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கால் பயிற்சியிலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். வலது காலை முதல்ல தூக்கி அதில் பாதத்தை மட்டும் ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். அப்புறம் இடது கால் ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். அப்புறம் முட்டி அளவுக்கு ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். வலது காலில் அதே மாதிரி ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். அப்புறம் முழு காலும் ஸ்ட்ரைட்டாக ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். இது வரைக்கும் வரணும். இடது கால் ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். இடுப்பு வரைக்கும் ஐந்து முறை வலது பக்கமா, ஐந்து முறை இடது பக்கமா. இதோட சேர்த்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஐந்து முறை. இது இடுப்புக்கு போதுமானது. இதுக்கு மேலே கைகளுக்கு ஒரு ஒரு விரலையும் நம்ம இதேமாதிரி செய்யலாம். ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். இதே மாதிரி இந்த கையிலையும் இடது கையிலையும் அதே மாதிரி ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். அப்புறம் முட்டிக்கை மணிக்கட்டு வரைக்கும் ஐந்து முறை வலது பக்கம், ஐந்து முறை இடது பக்கம். இந்த கையில் வலது பக்கம் இடது பக்கம் ஐந்து ஐந்து முறைகள். முழங்கை வரை ஐந்து ஐந்து முறை வலது இடமாக. அப்புறம் வலது பக்கம். அப்புறம் நம்ம முழு கைக்கு சேர்த்து ஐந்து முறை பின்னிருந்து முன்பாக, ஐந்து முறை முன்னிருந்து பின்பாக. அதே மாதிரி இடது கை. அப்புறம் கழுத்துக்கு ஐந்து முறை வலது இடது செஞ்சு, இதுக்கப்புறம் கழுத்துக்கே வந்து இடது வலது, மேல் கீழ், அப்புறம் இந்த பகுதியில் சுற்றுறது. அப்புறம் கண்களுக்கு மேல் கீழ், இடது வலது, குறுக்காக, இந்த பக்கம் குறுக்காக, இதுலேயும் சுழன்று. நல்லது. இது இல்லாமல் நம்ம இதோடு சேர்த்து செய்ய வேண்டியது தோப்பு கரணம். தோப்பு கரணம் நமக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லிடுறேன். கைகளை மாற்றி பிடிச்சிக்கிட்டு முழுசாக உட்காந்து எந்திரிக்கணும். இது மாதிரி நம்ம பத்து எண்ணிக்கையை முதல்ல ஆரம்பித்து தினசரி ஒரு ஒரு எண்ணிக்கையை ஆர ஏற்றிட்டே வந்துருக்கலாம். எத்தனை முடியுதோ அது வரைக்கும் செய்ய ஆரம்பிக்கலாம். நூறு கூட செய்யலாம். அந்தளவுக்கு நமக்கு உடல் வலிமை வந்துச்சுன்னா தாராளமாக செய்யலாம். இதனால் மூட்டு வலிகள், பிரச்சனைகள் அத்தனையும் சரியாகும். நம்ம மூட்டு பயிற்சிகள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதை செய்யும்போது அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். அதனால் இதை ஈஸியாக செய்ய முடியும். கண் பயிற்சியிலேருந்து எல்லாமே இதில் வந்துடுறதுனால மொத்த மிகப்பெரிய உடற்பயிற்சி செய்கிறது, யோகா செய்கிறதோட பலன்கள் அனைத்துமே இதில் சுருக்கமாக உங்களுக்கு கிடைச்சிடும். பலன்கள் விரிவாகவே இருக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நலம் பெறுங்கள். நன்றி.